நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா 17ஆம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். 16ஆம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாதம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்கிறது. 17ஆம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் அங்கே தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது 8. அங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தால் அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக 12 கட்டங்களில் 9 கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ குரு எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவாக அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்கிறேன். பொதுவாக திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவார்? குருனா குழந்தை, குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியன் சந்திரன் ஒன்றா சேர்ந்தாதான் குரு. சூரியன் 6 வருஷம், சந்திரனா 10 வருஷம், குருவுக்கு 16 வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம். மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் 12 ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ மகர ராசியை பார்ப்போம். மகர ராசி அப்படின்னா சிகரம் தொடும் ராசி. நான் வச்சிருக்க பேர் உங்களுக்கே தெரியும். மகர ராசி பார்த்துட்டு இருக்கவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய வாழ்த்து சொன்னீங்க. இந்த மாதம் கூட, நேற்று கூட மகர ராசி நிறையா ஜாதகம் பார்த்தோம். நேரில் வந்ததும் வந்துச்சு, ஆன்லைன்லேயும் வந்தது. என்ன காரணம்னா படிப்படியாக அவங்களுக்கு நல்ல நேரம் வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே பரவாயில்ல. எல்லாம் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் நீங்கள் பட்டப்பாடு சொல்லி மாளாது. சரி, பரவாயில்ல. இப்போது தனுசு ராசிக்கு என்ன சார் நடக்குது அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் 3க்கு போய் இருந்தார். 3ஆம் இடங்கிறது பொதுவாக சனிக்கு ஏற்ற இடம் தான். ஆனால் இப்போ வக்ரமாகி 2ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சியாக இருக்கார். அதுதான் விஷயம். அவர் இங்கே இருந்தாலும் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்வார், இங்கே இருந்தாலும் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்வார். ஏன்னா ராசிநாதன் ஆட்சியாக இருக்கார், ரிவர்ஸில் வந்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியத்தை, உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை, குடும்பத்தை, குழந்தைய இதெல்லாம் கொடுக்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சிலருக்கு நடந்திருக்கும், ஓகேயா? ஆனால் இப்போ அதிசாரத்தில் வந்திருக்க குரு உங்களை எங்கே பார்க்குறாரு? ராசியை பார்க்குறாரு. பொதுவாக குரு நல்லவர் தானே, 12 ராசிக்கும் குரு நல்லவர் தான், சுபர் தான். அப்போ ராசியை பார்க்குறாரு. ராசியை குரு, ராசிநாதன் ஆட்சியா இருக்காரு, ராசியை குரு பார்க்குறாரு. இதை விட வேற என்ன சிறப்பு வேணும்? ஒரு சுபர் உங்களை பார்க்குறாரு சார், ராஜ கிரகம் உங்களை பார்க்குது. குருன்னா பெரும் புகழ், பெரும் பதவி, பெரிய அமௌண்ட், பெரிய தொகை, அவார்டு, பட்டம், பதவி எல்லாம் குரு தான். குரு மட்டும் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் குரு ஒரு சுபர். அந்த குரு யாரு? சூரியனும் சந்திரனும் இணைந்தால்தான் குரு. சூரியன்னா 6 வருஷம், சந்திரன்னா 10 வருஷம், 16 வருஷம். ஒன்று கூட்டினா குருவுக்கு என்ன வருஷம்? 16 வருஷம். அந்த குரு உங்களை பார்க்குது, அப்போ குழந்தை கிடைக்கும். குரு 7ல இருந்து ராசியை பார்க்குது, திருமணம் ஆகும். ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அதுக்கப்புறம் இது அதோட பியூட்டி, 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கு. உங்களுக்கு ராஜ யோகாதிபதி சுக்கிரன் 10ல இருக்காரு. எப்படி இருக்காரு? ஆட்சியா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு. உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான், 10ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். அவர் 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானத்துல, ஜீவனஸ்தானத்துல அற்புதமா இருக்கார், ஆட்சியா இருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த புதன் உங்களுக்கு 9 கூடியவர், அவரும் 10ல இருக்கார். அப்ப 10னா என்ன? தொழில், ஜீவனம். நீங்க செய்கிற தொழிலில் வருமானம் அதிகமாகும். நீங்க போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ் அதிகமாகும். குறிப்பா சுக்கிரன் ஆட்சி புதன்னா கம்யூனிகேஷன், கமிஷன், பத்திரிகை துறை, நகைச்சுவை, இதிலெல்லாம் உங்களுக்கு வருமானம் அதிகமாகும் இருந்தீங்கன்னா. சுக்கிரன்னா கலைத்துறை, அதுலேயும் வருமானம் அதிகமாகும். 9 10 1 சேருது. இங்கேயும் பாருங்க, மகரத்துக்கு இந்த மாதம் குரு பார்வை ஒன்னே போதும். தர்மகர்மாதிபதி யோகமும் வேலை செய்யுது. அது 10 தான் அப்படின்னா 11 அதோட சிறப்பு. எப்படி சார்?
11 பாதகஸ்தானமாச்சே. 11 வந்து லாபஸ்தானம். பாதகமும் 11 தான், லாபமும் 11 தான் மகரத்துக்கு. அங்கே யார் இருக்கா? அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 11ல இருக்கு. இருக்கலாம்ல. 11ஆம் இடங்கள் லாபம். லாபத்துல போய் ஒரு பாவ கிரகம் இருந்தா லாபம் தானே. சரி, செவ்வாய் பாதகாதிபதி அதே பார்க்கக்கூடாது. அந்த செவ்வாய் லாபாதிபதியாகவும் எடுத்துக்கணும். செவ்வாய்னா இன்னொரு இடத்துக்கும் செவ்வாய் வர்றாருல்ல, அதை பார்க்கணும்ல. 4ஆம் வீட்டு அதிபதி உங்க அம்மாவை சொல்றது செவ்வாய். அவர் வந்து ஆட்சியா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்கார். அப்ப அம்மானால வருமானம் லாபம் உண்டு. சூரியன் அப்பா, அப்பானால லாபம் உண்டு. சூரியன் செவ்வாய்னா அரசியல், ஆன்மீகம், சட்டம், மருத்துவம், எலக்ட்ரிக்கல். செவ்வானா பூமி, ரியல் எஸ்டேட், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அம்மானால யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறதுனால யோகம், செவ்வானா சொத்து வாங்கி விற்கிறதுனால யோகம், அதாவது பூமி யோகம். இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையா சனியை 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால, பூமினால, இடம் புரோக்கிங் செய்யறதுனால, ரியல் எஸ்டேட் செய்யறதுனால, சிவில் இன்ஜினியரிங் செய்யறதுனால, மருத்துவத்தினால, அரசாங்கத்தினால, ஆன்மீகத்தினால லாபம் உண்டு. இவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. சூரியனும் இருக்கு. நம்ம என்ன பேசியிருக்கோம்? 11ஆம் இடம் என்பது ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். 11ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். 11ஆம் இடம் லாபம், மூத்த சகோதரம், சித்தப்பா, இவ்வளவும் சொல்லலாம். ஆக சித்தப்பா நல்லா இருக்காரு, அவர்னால லாபம் உண்டு, வருமானம் உண்டு. ஏன்னா அவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறாருல்ல. அதே மாதிரி சூரியன் லாபத்தில் இருக்கு, அரசாங்கத்தினால அப்பானால லாபம் உண்டு, நிறைய இருக்கு சார். உங்களுக்கு இந்த 4 கிரகம் போதும். பத்தாவதுக்கு குரு வேற பார்த்துக்கிட்டு இருக்காரு. குரு உங்க ராசியை மட்டுமா பார்க்கிறாரு, உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. 11ல லாபத்தில் இந்த கிரகம் இருக்கிறதே பணம் கொட்டும். அதுல பொருளாதார கிரகம், பெரும் தொகைக்கு அதிபதி, அவார்டுக்கு அதிபதி குருவும் பார்க்கிறார். ஆக குரு செவ்வாய் சூரியனை பார்க்கறது சிறப்பு. கவலை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் தொழில் நிறைய நடக்கும். குடும்பத்துக்கே வீட்டுக்கே வர முடியாத அளவுக்கு அதிகமான வருமானம் தொழில் உண்டு. நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று வாருங்கள். மகர ராசிக்காரங்க 13, 14ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம், அதில் கவனம். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால பணம் வருதேன்னு விரயத்தை செஞ்சிடக்கூடாது. ஏன்னா இங்கே ராகு இருக்கு, பேராசையை தூண்டி விடும். சனி ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேசி தொழில் பண்றது நல்லதுதான். ஆனால் சனி இருக்கிறதுனால விபண்டாவாதம் பேசியக்கூடாது, அதனால மன வருத்தம் வந்துடும். ஆக பல்லு கண்ணுக்கு மருத்துவம் உண்டு. ஒரு சிலருக்கு கண்ணு கருப்பு வளைய விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சுப கிரகங்கள் எத்தனையும் உங்களுக்கு நல்லது பண்ண காத்திருக்கு. பாவ கிரகங்களும் மறைஞ்சதுனால நல்லது பண்ண காத்திருக்கு. உண்மையிலேயே மகரத்துக்கு இது ஒரு சிகரம் தொடும் மாதம். ஓம் நமச்சிவாய.